வணக்கம் விவசாய பெருமக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட விவசாயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுதான் மாட்டு பண்ணை வச்சு நடத்துகிற உங்களுக்கான வீடியோ. இந்த நாலு பொருளை உங்களோட பண்ணைகளில் மாற்றுறது மூலிமா உங்களோட பண்ணையோட லாபம் ரெட்டிப்பாகுங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, கவு மேட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கவு மேட் நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு பால் உற்பத்தி அதிகரிக்கும். ரெண்டாவது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவு டங் கலெக்டர். இந்த கவு டங் கலெக்டர் மூலிமா ஒரே ஆள் ரெண்டு வேலையுமே பார்த்துக்க முடியும். ஸோ கவுடங் கலெக்டர் வாங்குறது மூலிமா உங்களுக்கு ஆள் கூலியை வந்து கம்மி பண்ண முடியும். அதனால உங்கள் பண்ணைக்கு லாபம் அதிகரிக்க முடியும். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ரொம்ப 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 முக்கியமான ப்ராடக்ட். அது என்னென்னா கவு லிஃப்டிங் மிஷினுங்க. இது மூலியமாக உங்களோட மாடு ரொம்ப ஹெல்த்தியாக வச்சுக்க முடியும். நாலாவதாக ரொம்ப ரொம்ப முக்கியமான mrclean அப்படிங்கிற மிஷினை பற்றி தான் பார்க்க போகிறோம். கிளீனிங்க்கு தேவையான எல்லா பஞ்சாயத்தையும் இந்த ஒரு மிஷின் வச்சே உங்களால் பூர்த்தி பண்ணிக்க முடியும். நாங்கள் இந்த நாளையுமே சேர்த்து ஒரே காம்போ ஆஃபராக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.